எந்த சந்திரபாபு நாயுடுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்காம வெளியே போன்னு சொல்லி அமிச்சாரோ அந்த சந்திரபாபு நாயுடு வீட்டு முன்னாடி போய் ஒரு மோடி நின்றுட்டு இருந்து சார் பார்க்கலாமா சார் பார்க்கலாமான்னு கேட்க வேண்டிய நிலைமை வருது. ஒரு எம்பி ரெண்டு எம்பி இருக்கிற கட்சியெல்லாம் சேர்த்துக்கிட்டு தான் இப்போ ஆட்சி அமைக்க போகிறாங்க. பயங்கரமான மைனாரிட்டி இல்லை, ஒருத்தர் வெளியே போனால் கூட விழுந்தது இல்லை. ஒரே நாடு ஒரே கட்சி அப்படிங்கிறதான் சொல்லிட்டு இருந்தாரு. இன்றைக்கி என்னாச்சு, பல கட்சி சேர வேண்டிய நிலைமைக்கு வந்துருச்சு. இன்னும் என்ன பண்ணுவார், அதானி வீட்லேயே உட்காந்துருப்பார் என்ன பார்த்தாலும். இப்போ பார்லிமெண்ட்டுக்கு வர வேண்டியிருக்கும்.
Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் kantharaj அவர்கள். வணக்கம் சார். சார், மூன்றாவது முறையாக பிரதமர் ஆகிறார் மோடி. என்டிஏ கூட்டணியில வந்து இப்போ பாஜகவுக்கு பெரும்பான்மை இல்லை அப்படின்னாலும் இப்போ நிதிஷ்குமார் அப்புறம் சந்திரபாபு நாயுடு இவங்க ரெண்டு பேரோட சப்போர்ட்டால இப்போ பிரதமர் ஆகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
இதுதான் நிலைமை. அது பவர் கரப்ட்ஸ் அப்படிம்பாங்க. அதிகாரம் ஊழலுக்கு வழிவகுக்கும். Absolute power corrupts absolutely. மிதமிஞ்சிய அதிகாரம் இருந்ததுன்னா மிதமிஞ்சிய ஊழலுக்கு வழிவகுக்குனாங்க. இந்த பத்தாண்டுகளாக அதை நம்ம பார்த்தோம். மோடிக்கு தனிப்பெரும்பான்மை கிடைச்சதுனால அவர் போட்ட ஆட்டங்கள் உலகளாவியல், வெறும் இந்திய நாட்டில் மாத்திரம் இல்லை. மோடியினுடைய புகழ் இப்படித்தான் பரவச்சுன்னு கிடையாது. போகிற இடத்துல எல்லாம் இவரை பற்றி இப்போ மனமோகன கதைகள் பயங்கரமாக உலாவ ஆரம்பிச்சிரு. விக்ரமாதித்தன் கதை மாதிரி இவரை பற்றி எதை கதைகள் உலாவுற அளவுக்கு அவருடைய பேர் நெகட்டிவ் சைடில் போயிட்டு இருந்தது. நெகட்டிவ் சைடில் போயிட்டு இருந்தது. இஷ்டத்துக்கு பேச ஆரம்பிச்சார். இந்த கடைசி கடைசி அவர் தேர்தல் ப பிரச்சாரங்கள்லாம் பார்க்கும்போது நல்லாவே தெரிஞ்சுது. அவருக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருச்சு. அவர் எதுக்கு பயந்தாரோ அந்த பயம் நிரூபணம் ஆயிடுச்சு. தேர்தல் கமிஷன் தன்னுடைய முழு அதிகாரத்தையும் காட்ட முடியாமல் போகிற சூழ்நிலை வரலாங்கிற ஒரு பயம் வந்ததுனால தான் அவர் இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தார். அது நடந்துருச்சு. இப்போ அவர் வந்து முதல் முறையாக அவர் கூட்டணியோட ஆட்சி பண்ண வேண்டிய முதலமைச்சராக கூட தனியாக தான் இருந்தார், பிரதம மந்திரியாக தனியாக தான் இருந்தார். முழு பெரும்பான்மை, அப்சல்யூட் மெஜாரிட்டி. கேட்கறதுக்கு ஆள் இல்லை, என்ன வேணாலும் பண்ணலான்ற ஒரு தாந்தோண்டி தலைவை என்ன அந்த அதிகாரத்தை வச்சுக்கிட்டு மக்களுக்கு நன்மை பண்ணணும்னு அவர் நினைக்கவே இல்லை. தனக்கு வேண்டப்பட்ட முதலாளிகளுக்கு நன்மை பண்ணுங்கிறத அவர் நினைச்சார். பத்து ஆண்டுகளும் அதுக்கு தான் அவர் வாழ்ந்தார். அவர் அதானிக்கு அம்பானிக்கு அவர் செஞ்ச சேவை தான் மெயினாக இருந்தது. நாட்டையே விற்றுக்கிட்டு இருந்தார். அந்த அளவுக்கு அவர் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ஆக பார்லிமெண்ட்டுக்கு வர மாட்டார், இந்தியாவுக்கே எப்போ தான் வருவார். அந்த மாதிரி போயிட்டு இருந்தார். என்ன என்ன பண்ணிடுவேன் அப்படின்னார். அந்த மாதிரி தான் இருந்தார். இன்னைக்கு நிலைமை ரெண்டு பக்கமும் குச்சி ஓடிக்கிட்டு வர வேண்டியதாக இருக்குது. அந்த குச்சி ரெண்டும் உடஞ்சதுன்னா படுத்துக்க வேண்டியதுதான்.
அது இப்போ மோடி அவர்கள் வந்து சிங்கிளாவே வந்து இப்போ நிறைய முன்னிறுத்திக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ பாஜகனாலே மோடி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை மாறுது அப்படிங்கிறதான் இப்போ பார்க்க முடியுது. அமித்ஷா அவர்களே கூட தள்ளி வைக்கிறாங்க. இப்போ அந்த ஆலோசனை கூட்டத்தெல்லாம் அமித்ஷாவே காணோம், இப்போ இவங்க மூணு பேர் தான் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரியான புகைப்படங்கள் தான் வெளியே வரதை பார்க்க முடியுது. இப்பவே இப்படியா அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஏன்னா அமித்ஷா கட்சிக்குள்ளார வந்து ஒரு உள்கட்சி பூசல் வந்துருச்சு அவங்களுக்கு.
நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவினுடைய தோல்விக்கு மிக முக்கிய காரணம் ஆதித்யநாத். ஆதித்யநாத் வந்து பிரைம் மினிஸ்டருக்கு பா அடி போடுறாருன்னு உடனே அந்த அங்கே நடந்த இடைத்தேர்தலில் வந்து தன்னுடைய சக்தியெல்லாம் காட்டி அடித்து நொறுக்கி ஆதித்யநாத்துக்கு வார்ன் பண்ணார், பி கேர்ஃபுல், என்னை எதிர்த்தினா தொலைச்சி போடுவேன்னாரு. அந்த ஆள் அப்படியே சரி பார்த்துக்கலாம் அப்படின்னாரு. இந்த தடவை பார்த்தாரு, பிரைம் மினிஸ்டர் என்ன எதிர்த்தியா ஆயிடுவா நீ பிரைம் மினிஸ்டரு, காலவரி விட்டார். காரணம் அதுதான். நாற்பத்தி ரெண்டு இடத்துல காங்கிரஸ் இந்தியா கூட்டணி, முப்பத்தஞ்சு இடத்துல காலி ஆகிட்டு. அதுதான் உனக்கு வந்து உத்தரப்பிரதேசம் தான் முடிவுகளை சொல்கிற, யார் பிரதம மந்திரிங்கிறத நிர்ணயிக்கிற மாநிலத்தில் நீ படுதோல்வி அடைஞ்சிருக்க. அதில் உன் ஓட்டு என்ன, நீ வாங்கின ஓட்டு என்ன? ஒரு கட்சியில் இருக்கிற அத்தனை பிரமுகர்களும் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்கிறான். நீ ஆரம்பத்தில் மூணு நாலு ரவுண்டு ஊரில் பின்னாடி பின்னாடி இருந்த தோற்று போயிடுவேங்கிற நிலைமையில இருந்து எப்படியோ சமாளிச்சு கிமாளிச்சு தேர்தல் ஆணையத்தினுடைய உதவினால தான் வந்திருப்பேங்கிறது என்னுடைய கணிப்பு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதில் தான் தப்பிச்சு ஒரு லட்சம் ஓட்டில் ஜெயிச்சிருக்கிற மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் ஜெயித்த பாஜகவினுடைய மிக முக்கியமானது. இன்னும் சொல்ல போனால் பிரதம மந்திரிகளாக இருந்தவர்களில் மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற ஒரே ஆள் வந்து மோடின்னு சொல்லலாம்.
இப்போ வாரணாசியிலுமே கூட ஒரு நான்கு கட்டம் வரைக்குமே வந்து பிரதமர் அப்படி பிரதமராக இருந்துக்கிட்டு அங்கே வேட்பாளராக போட்டியிடும் பொழுது அவர் பின்னடைவெல்லாம் சந்தித்ததெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ தேர்தல் ஆணையம் வந்து சரியான விஷயங்கள் தான் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி, ஏன்னா தேர்தல் ஆணையத்துலேயே நம்பிக்கை இல்லாத ஒரு விஷயத்தை வந்து பார்த்தோம். இப்போ இந்த ரிசல்ட் எல்லாம் பார்க்கும் பொழுது எப்படி இருக்கு உங்களுக்கு?
மக்கள் விழிச்சுக்கிட்டாங்க, பூத் ஏஜென்ட்லாம் முடிச்சுக்கிட்டாங்க, மீடியா பூரா முடிச்சுக்கிட்டாங்க. பொதுமக்களையே சந்திக்காத ஒரு தேர்தல் ஆணையர் இதுவரையிலும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? தேர்தல் வந்தோடனே நம்ம அடிக்கடி பார்த்துருக்க வேண்டியது தேர்தல் ஆணையர். ப்ரெஸ் மீட்டை வச்சு வச்சு என்ன நடந்துக்கிட்டு ஏது நடந்துக்கிட்டு சொல்லியிருக்க வேண்டியது தேர்தல் ஆணையர். வந்தார் அந்த ஆள் ஒரு நாளாவது. எல்லாரும் வந்து எங்கடா தலைமறைவாயிட்டு அப்படின்னு எல்லாரும் கேட்டதுக்கு பிறகு நான் தலைமறைவாயிட்டேன்னு சொன்னாங்க, நான் காட்சி கொடுக்குறேன்னாரு. அந்த அளவுக்கு அந்த ஆள் ரகசியமாக உட்காந்துட்டு இருந்தார். அந்த அளவுக்கு மோடியும் அவரும் கூட்டுக்கு இருந்தார். ஒரு கட்டத்தில் தெரிஞ்சு போச்சு, அவ்வளோ சுலபமாக இந்த தடவை வேலை செய்ய முடியாதுங்கிறது. நீங்கள் என்ன இருந்தாலும் சென்சாரை எடுக்கிறீங்கன்னும் போது கையை ஒரு தட்டி தட்டி உள்ளே போட்டுன்னு தொலைச்சி போடுவேன்னா முடிஞ்சு போச்சு இல்லை, அதுவும் நடக்கும் இல்லை.
இப்போ இந்த தேர்தல் முடிவுகளே கூட வரதுக்கு வந்து இப்போ இரவே ஆயிடுச்சு. இப்போ அவ்வளோ லேட்டு.
அவ்வளோ லேட்டு, அவ்வளோ லேட்டு. ஏன் அவ்வளோ லேட்டு? பட்டன் அமுத்துனாக்கா ரிசல்ட் ரெடி, கூட்டி போட வேண்டியது தானே, கம்பேர் பண்ணி போட வேண்டியது தானே. இவ்வளோ லேட்டு என்னத்துக்காச்சு? ஐநூற்றி நாற்பது சீட்டு மொத்தம், ரெண்டு மா ஒன்றரை மாநில சட்டமன்றத்துக்கான தே முடிவுகள். மாநில தேர்தல் முடிவுகளை அன்னன்னைக்கே சொல்லி போடுறாங்க. முந்நூறு சீட்டு, முந்நூறு தமிழ்நாடு ஆந்திரா ரெண்டு சேர்ந்த எலெக்ஷன் தான் இது. ரெண்டு அசம்பிளி எலெக்ஷன் மாதிரி தான் கணக்கு. அதுக்கு என்னத்துக்கு இத்தனை மணி நேரம் ஆச்சு? இன்னைக்கு இன்னைக்கு வரலும் கூட இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க ரிசல்ட்டை.
இந்த எக்ஸிட் போல்லாம் போதெல்லாம் கூட ஒரு சலசலப்பு இருந்துச்சு.
எக்ஸிட் போல வந்து நான் தான் முதல்லயே சொன்னேன், இந்த India Today, Times Now, சி ஓட்டர்ஸு அவங்கெல்லாம் அவங்க ஆளுங்க வேணுங்கிறது. நான் தான் சொல்கிறேனே, நான் ஒரு மீடியாவில் இருந்தபோது நானே கருத்து கணிப்பு போட்டு கொடுத்தேன்ல, அதிமுக ஜெயிக்கணும்னு போட்டு கொடுங்கன்னாங்க. நான் ஒரு டிவியில் இருந்தேன், சரி போட்டுடலாங்க அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்தோம். நாங்கள் செட்டு உக்காந்தோம், ஒவ்வொரு தொகுதியாக எடுத்தோம். ஆண் வாக்காளர் பெண் வாக்காளர்லாம் போட்டு இதில் இவ்வளோ பேர் இருக்காங்க, இதில் இவ்வளோ நாங்களாக ஒரு நம்பர் போட்டோம், இதில் வந்து இவங்க இவ்வளோ பேர் திமுக, இவ்வளோ பேர் அதிமுக அப்படின்லாம் போட்டு ரெண்டு இடத்த தவிர மிச்சம் எல்லா இடத்துலையும், அது பா நாடாளுமன்ற தேர்தல் தான், மற்ற எல்லா இடத்துலையும் அதிமுக ஜெயிக்கணும் கருத்து கணிப்பு வெளியிட்டோம். ரெண்டு இடம் மாத்திரம் கொடுத்தோம். இப்போ போனால் போகுது, ரிசல்ட்டு ரிவர்ஸாக வந்தது. ரெண்டு இடத்துல மாத்திரம் அதிமுக ஜெயிச்சது, மிச்ச இடத்துல அதிமுக ஜெயிச்சது. அப்போ என்னன்னாக்கா இந்த கருத்து கணிப்பு ஃப்ராடுங்கிறதுக்காக நாங்கள் பண்ண வேலை, இதை நம்பாதீங்க அப்படின்னு. பிரணாய் ராய் போன்றவர்கள்லாம் இருந்தபோது அது உண்மையாகவே இருந்தது. அவங்கெல்லாம் போனதுக்கு பிறகு கருத்து கணிப்புங்கிறது அதை முதல்ல கண்டுபிடிச்சது வந்து அதிமுக தான். ஓ, இவங்க போட்டு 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 அது வந்து ஒரு மைக்க மக்களுக்கு ஒரு சைக்கலாஜிக்கலாக ஒரு இதை கொடுத்துச்சு. அவங்க தான் வருவாங்க போட்டுருக்கும் போது ஒரு தன்னறியாமல் அவங்களுக்கு ஆதரவாக போகிற போக்கு அது அது உண்மை, அது உண்மை கூட. அதனால தான் வந்து கருத்து கணிப்பை போடக்கூடாது தேர்தலுக்கு முன்னாடி அப்படிங்கிற ரூலெல்லாம் கொண்டு வந்தது அதுதான். பட் அது ஜனநாயக நாட்டில் அது வச்சுக்க கூடாது. அமெரிக்கா போன்ற நாடுகளெல்லாம் க்ளீனாக அந்த எப்போ போடுவாங்கன்னாக்கா ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு ரெண்டு கட்சி தானாங்க, ரெண்டு பேரும் வந்து நேருக்கு நேர் சந்திப்பாங்க. இங்கே மாதிரி ராகுல் காந்தி கூப்பிட்ட பிறகு கூட வரமாட்டேன்னு ஓடி போயிட்டார் மோடி, அந்த மாதிரி நாங்கள் பண்ண முடியாது. ரெண்டு கட்சியும் டிவியில் முன்னாடி நிற்பாங்க. அந்த இவர் கேம்பேர் வந்து கேட்பார், இந்த கேள்விக்கு நீ என்ன சொல்கிற, இந்த பிரச்சனைக்கு நீ என்ன சொல்கிற, ரெண்டு பற்றி மாறி மாறி கேட்பார். அந்த பதிலெல்லாம் சொல்லும்போது அது மக்கள், அந்த அமெரிக்க மக்கள் நாட்டு பூரா நாடும் பார்க்கும் அப்படியே. அதுதான் அமெரிக்க ஜனாதிபதியினுடைய தேர்தலை முடிவு செய்கிற இதே வந்து அந்த T V campaign favours this man அப்படின்னு சொன்னால் அது ரிசல்ட்டாக தான் வரும். அது மாதிரி இங்கே இல்லை. இங்கே நான் பேசுகிறதே டப்பிங் பண்ணி வேறு மாதிரி போட்டுறதுக்கெல்லாம் சான்ஸ் இருக்குது. இங்கே அந்த கருத்து கணிப்பு பொய்யுங்கிறது வந்து அது குமுதன் தான் வந்து, அதாவது அதிமுக தான் அதை வந்து முதல்ல பண்ணது. நமக்கு ஃபேவரபுளாக இருக்கிறது. லயோலா கல்லூரியினுடைய கருத்து கணிப்புகள்லாம் துல்லியமாக இருக்கும். முந்நூற்றி அறுபது இடங்களில் வெற்றி பெறுவார்கள்னா முந்நூற்றி அறுபது இடத்துல வெற்றி பெறுவாங்க, அந்த அளவுக்கு இருந்தது. அதையே அந்த அம்மா வந்து பொய் பொய் பேசுகிறானுங்க அப்படின்னு சொல்லி மாற்றி விட்டு கருத்து கணிப்பெல்லாம் ஒரு வழி பண்ணிச்சு.
அது இப்போ இந்த முடிவுக்கு முன்னாடி கூட ராகுல் காந்தி அவர்கள் கூட சவால்லாம் விட்டுருந்தாரு, அவர் பேச ரெடியா அப்படின்லாம் கேட்டிருந்தாரு.
இப்போ இந்த மாதிரியான சூழ்நிலையில வந்து
அவருக்கு பேச வராதுங்கிறது உலகத்தை தெரியும். ராஜீவ்காந்தி ராகுல் காந்தி கிண்டல் தான் பண்ணார். என்னைக்காவது மோடி எங்கேயாவது எங்க நாடாளுமன்றத்தில் இவர் பப்பு பப்புன்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தார் ராகுல் காந்தி எந்திரிச்சு இந்த ஆளை இப்படித்தான் காலவாரினார்னு கிடையாது. பேசாமல் உட்காந்துட்டு பதில் சொல்ல தெரியல, என்ன பேசுறதுன்னு தெரியல, யாராவது எழுதி கொடுத்தா மனப்பாடம் பண்ணிட்டு வந்து பேசிட்டு வர்றது தெரியல, அப்படியே உட்காந்து அவ்வளவும் பண்ணிவிட்டு இந்த ராகுல் காந்தி பண்ண கொடுமை என்னன்னா, கடைசியாக போய் அவரை கட்டி பிடிச்சிக்கிட்டு தலையை தட்டி கொடுத்துட்டு கண்ணடிச்சிட்டு வந்தார். அந்த அளவுக்கு கேவலமா. அப்போ கூட வாயை திறக்கலையே இந்த ஆள். அவருக்கு எகேன்ஸ்டாக பேசும்போது கூட வாயை திறக்கலையே. ஐயா, டிவியில் வந்தால் கூட மூஞ்சி தெரிஞ்சிடுங்கிறதுக்காக பயந்துக்கிட்டு ரேடியோவில் தான் வந்தார். மூஞ்சியே தெரியக்கூடாது. ஏன்னா இவருக்கு பதிலாக வேற ஆளை வச்சு கூட பேசியிருக்கலாம், யாருக்கு தெரியும் அவர் தான் பேசினாரா இல்லை வேற யாராவது பேசினாங்களா? அந்த மாதிரி ஆள் அவர். அப்படிப்பட்ட ஆளை வந்து நீங்கள் வந்து டிவிக்கு பப்ளிக் முன்னாடி வந்து நில்லுன்னா வருவார் அவர். எந்த ஒரு விவாதத்துக்கு அவர் பதில் பதில் அடிச்சிருக்காரு, எந்த விவாதத்துக்கு அவர் அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பழனிசாமியும் மோடியும் ஒன்று தான். பழனிசாமி எங்கேயும் ஒரு புத்திசாலித்தனமான இது வந்து எதுவும் பேசுகிறதே கிடையாது. இவர் ஈக்குவலாக
அதான் இப்போ ஆல்ரெடி ரெண்டு வாட்டி பிரதமராக இருந்திருக்கும் பொழுதே வந்து இப்போ செய்தி இப்போ செய்தியாளர்கள் கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்கட்டும், எதிர்கட்சியினர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் பதில் சொன்னதாக வந்து பார்க்க முடியல. இப்போ வந்து அவர் கூடவே இப்போ நிதி நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இவருக்கு சமாளிக்கிறதே பெரிய டாஸ்க் அப்படிங்கிற மாதிரி வேற சொல்றாங்க.
இல்லை, அது முக்கால்வாசி அவங்க ரெண்டு பேரும் தான் இவரை சமாளிப்பாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் ச தெரியாதனமாக சப்போர்ட் பண்ணிட்டு ரொம்ப கருத்தாக இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பதில் சொல்லி காப்பாற்றினா தான் உண்டு. அவன் அப்படி தான் போக போகுது. நிதிஷ்குமார் தான். நிதிஷ் நிதிஷ்குமாரை பற்றி சாதாரணமாக எடுக்காதீங்க. பீகாரில் நீங்கள் பார்த்துருக்கீங்க, அவர் ஜெயிக்க விட்டார், ஆட்சியில் உட்கார வச்சார், எல்லா போஸ்டிங் கொடுத்தா இவருக்கு சீஃப் மினிஸ்டர் மாத்திரம் கொடுத்து மிச்சம் எல்லா முக்கிய போர்ட்ஃபோலியோவும் பாஜக எடுத்துக்கிச்சு. ஒரு ஒரு வருஷம் விட்டார். ரெண்டாவது வருஷம் ஒரு என்ன என்ன ஆச்சுன்னு தெரியல, ஒரு காலையில் பார்த்தாக்கா எல்லா போஸ்டையும் எடுத்துக்கிட்டு ஓரம் கட்டிக்கிட்டாரு. அவ்வளவு தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சுக்கிட்டு அவ்வளவு ப பண்ணி வெற்றி அடைஞ்சாலும் கூட நிதிஷ்குமார் காட்டினார். இவ்வளவு பண்ணாலும் இன்னும் ஓரம் கட்ட முடியுன்றதை காட்டினார் நிதிஷ்குமார். அவரை இப்போ பக்கத்தில் உட்காரு, அவருடைய ஆதரவில் தான் இப்போ நிற்கிறதுக்கு போகிறாரு. அதை விட பேராபத்து என்ன இருக்குது?
ஆனா என்ன சொல்றாங்கன்னா இப்ப நிதிஷ்குமார் எப்போனாலும் ஆட்சியை கவுத்துருவாரு அப்படின்னு அவர்.
ஆமாம் ஆமாம், அதுதான் ஆட்சியை கவுத்த வேண்டியதில்லை. இல்லைப்பா எனக்கு இப்போ பிடிக்கல அப்படின்னாவே பாஜகவில் இருக்க பத்து பேர் உடனே போயிடுவாங்க. இப்போ என்னங்க ஒரு பா ஏறத்தாழ ஒரு பதினஞ்சு இருபது கட்சி ஒன்றா சேர்ந்துருக்குது. ஓ ஒரு கட்சி, ஒரு எம்எல்ஏ, ஒரு ஒரு எம்பி, ரெண்டு எம்பி இருக்கிற கட்சியெல்லாம் சேர்த்துக்கிட்டு தான் இப்போ ஆட்சி அமைக்க போகிறாரு. பயங்கரமான மைனாரிட்டி இல்லை, பயங்கரமான மைனாரிட்டி. இவங்க ஒருத்தர் வெளியே போனால் கூட விழுந்தது இல்லை. அந்த சூழ்நிலையில தான் நிற்கிறாரு. உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. மோடி இந்த கஷ்டத்தில் நம்ம பார்க்கறது. இனிமேல் என்ன பண்ணுவார்? அதானி அதானி வீட்லேயே உட்காந்துருப்பார் என்ன பார்த்தாலும். இப்போ பார்லிமெண்ட்டுக்கு வர வேண்டியிருக்கும்.
அது இப்போ வாஜ்பாய் அரசை வந்து ஜெயலலிதா அவர்கள் செஞ்ச மாதிரி இப்போ இவங்க ரெண்டு பேரும் மோடி அரசை பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு.
ஜெயலலிதா வந்து ஒரு மனமுதிர்ச்சி இல்லாதவர்.
அந்த மாதிரிக்கு விஷயமே புரியல, இஷ்டத்துக்கு பேசிச்சு. வாஜ்பாய் ஒரு பெ பெரிய டீசன்ட் ஜென்டில்மேன், அவர் ஒரு பெரிய க கண்ணியமான மனிதர். இந்த அம்மாவோட இருக்கும் அப்பவே எல்லாரும் சொன்னாங்க, இந்த அம்மா கூட கூட்டணி வைக்கிறியான்னு ஆள் மாத்தி ஆள் சொன்னாங்க. கூட இருந்ததுனால எங்களுக்கு தெரியும். ராஜீவ்காந்தி இந்த அம்மா கூட கூட்டணி வைக்கிறதுக்கு அவ்வளோ யோசிச்சார். கருணாநிதி நம்மளை எதிர்த்தா கூட பரவாயில்ல, அவர் வந்து சொன்ன சொல்ல காப்பாற்றுறவர், இந்த அம்மா வேண்டான்னார். கட்டாயத்தின் பேரில் தான் ராஜீவ்காந்தி வந்து சேர்ந்தார். அந்த மாதிரி பேர் வாங்கினவங்க அவங்க. அவங்கள நம்பிக்கிட்டு எதுவுமே செய்ய முடியாது. பதிமூணே நாளில் கவுத்தாங்க. கூட்டணி வச்சு ஆட்சி அமைச்ச உடனே பதவி இருக்கிறதுக்கு முன்னாடி என்ன கேட்டாங்கன்னா, மந்திரி சபையில் யாரெல்லாம் இருக்கிறாங்க லிஸ்ட் அனுப்பு, நான் ஓகே பண்ணாதான் நான் கொடுக்கணும்னு வாஜ்பாய்க்கு அந்த அம்மா உத்தரவு போட்டுச்சு. பக்கத்தில் இருந்ததுனால சொல்கிறேன். அவர் பார்த்தாரு, இது என்னது அப்படின்னு. அப்படியெல்லாம் அனுப்ப முடியாது, அது ஜனாதிபதிக்கு தான் அனுப்ப முடியும், உனக்கு அனுப்ப முடியாது அப்படின்னாரு. உடனே பிரஸ் மீட்டை வச்சு, பதவிக்கு வருவதற்கு முன்பே இந்த ஆட்டம் போடுகிறார்கள் என்றால் பதவிக்கு வந்தால் என்ன செய்வார்கள் இஷ்டத்துக்கு பேசிச்சு. டெலிகாஸ்ட் ஆச்சு. நேராக பிரசிடென்ட் கிட்ட போனார். அவங்க ஆதரவு இல்லை, அவங்க ஆதரவு இல்லாமல் என்னால் ஆட்சி அமைக்க முடியாது, விவசாயம் வித்ட்ராயிங், நான் க இது பண்ணேன்னு சொல்லிட்டு ரிசைன் பண்ணிட்டு விட்டார். பதிமூணே நாளில் அரசாங்கம் வந்துச்சு. ம மறுபடியும் எலெக்ஷன் வந்து.
இந்த லிஸ்ட் கேட்டது தான் காரணம்.
ஆமாம், என்ன கேட்டு தான் எல்லாமே செய்யணும்னு ஆரம்பிச்சிருச்சு.
ஓ,
அவங்க வீட்டில் வேலைக்காரி அப்பாயின்ட் பண்ணுற மாதிரி நினச்சிக்கிச்சு நாட்டை ரூல் பண்ணுறது. வேண்டான்ட்டார், எனக்கு அந்த ஆட்சியே வேண்டாம், நீ நான் ரிசைன் பண்ணுறேன்னு ரிசைன் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டார். அப்புறம் எல்லாம் கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். அது மாதிரி ஐயா நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் அவளை வந்து இம்மெச்சூர் பாலிட்டிஷியன்ஸ் இல்லை. ஆனால் அவங்க சொல்கிறத மீறிக்கிட்டு நீங்கள் எதையும் செய்ய முடியாது. பசையான விஷயங்களெல்லாம் அவங்க எடுத்துக்குவாங்க, அவங்க எடுத்துக்குவாங்க. அவங்கக்கிட்ட எதுக்குன்னாலும் அவங்கக்கிட்ட போய் நிற்க வேண்டியிருக்கும். எந்த சந்திரபாபு நாயுடுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்காம வெளியே போன்னு சொல்லி அமிச்சாரோ அந்த சந்திரபாபு நாயுடு வீட்டு முன்னாடி போய் ஒரு மோடி நின்றுட்டு இருந்து சார் பார்க்கலாமா சார் பார்க்கலாமான்னு கேட்க வேண்டிய நிலைமை வருது. மகிழ்ச்சியாக தான் இருக்குது,
Chandrababu Naidu வந்து அமித்ஷா அவர்கள் சொன்னதா ஒரு விஷயம் இருக்கு. அவர் வந்து ஒரு சந்தர்ப்பவாதி அப்படின்னு அமித்ஷா சொன்னதா ஒரு செய்தி. என்டிஏ கூட்டணி வந்து அவர் எப்போ வந்தாலுமே கதவு சாத்தி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ வந்து அவரை
வேற வழி இல்லை, என்ன பண்ண முடியும்? அது காலில் விழுந்துதான். அதுதான் அந்த சினிமா வசனம் தான். வாழ்க்கைங்கிறது ஒரு ஓட்டம், கீழே இருக்கும் மேலே போவோம், மேலே இருக்கும் கீழே போவோம். இது எல்லா இடத்துலையுமே நடக்கிறது தான். சினிமாக்களில் நடக்குது, அரசியல் நடக்குது, தொ தொழிற்சாலைகள் நடக்கும், இது சொந்தத்திலேயே நடக்கும். அவன் பிச்சைக்காரன் சொல்லி வேலை யாருமே வீட்டுக்குள்ளாரே சேர்த்த மாட்டான். அவன் திடீர்னு வளர்ந்து பெரிய பணக்காரன், அவன் முன்னாடியே போய் எல்லாரும் நிற்போம். நம்ம நான் அதாவது அறுபத்தி ஏழில் திமுக வெற்றி அடைஞ்சிருச்சு. நான் இப்போ ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
மருத்துவக் கல்லூரியில் படிக்கிறவங்க பூரா காங்கிரஸுக்கார காலத்தில் சேர்ந்தவங்க தான் அதில் அதிகம். அவங்க எல்லாருமே ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் காங்கிரஸ் மைண்ட் உள்ளவங்க. எங்கள் மாதிரி சில கேஸுகள் தான் அந்த ஆப்போசிட் சைடில் இருந்தாங்க. முந்தின நாள் வரலும் பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. அதான் நம்மளும் எங்கள் ஆட்சி எங்கள் அதான் அது இதுன்னுக்கிட்டு இருந்தானுங்க. மறுநாள் பார்த்தாக்கா வருது செய்தி மாறி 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 என்ன இது பண்ணிகிட்டு இருக்காங்க, கவுண்ட் பண்ணுறாங்க. நான் ஹாஸ்டலில் உட்காந்துட்டு இருக்கேன். சூரியன் ஒருத்தர், சுரேந்திரநாதன் பேர், அவர் வந்து என்ன இப்படி உட்காந்துட்டு இருக்கிற, உன் கட்சி பெருசாக வந்துட்டு தெரியுமான்னாரு. எந்த கட்சி? என்ன திமுக. திமுக வருது எப்படியா தெரியல. உடனே அவர் வந்து அவர் ஸ்கூட்டர் வச்சுருந்தார். என்ன ஏற்றிட்டு வா மவுண்ட் ரோட் போகலான்னு சொல்லிட்டு அவ அப்போ அண்ணா சாலையில் தான் முரசொலி அலுவலகம், தென்னகம் அலுவலகம் எல்லாமே அங்கே தான் இருந்தது. நேராக வந்தால் கூட்டம் ஜே ஜே நிற்கிது. மா மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க திமுக வெற்றின்னு உடனே. அன்னைக்கு சாயந்தரம் என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம், அதாவது காங்கிரஸ்கார பசங்கள்லாம், பாத்தியா நம்ம நினைச்ச மாதிரி நம்ம திமுக வந்துருச்சு பத்தியா.
காங்கிரஸ் வந்து திமுக சொந்தம் கொண்டாட ஆரம்பிச்சு.
அன்னைக்கு அவருக்கு மத்தியானம் வரைக்கும் கா காங்கிரஸா இருந்தவன் சாயந்தரம் காப்பி குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது, பத்தியா காத்து நம்ம நினைச்ச மாதிரி நம்ம திமுக வந்துருச்சு பத்தியா அப்படின்னாங்க. என்னன்னு இப்போ இதுதான் ஃபேஷன், இதுக்கு போயிடணும் நம்ம. அதெல்லாம் கரெக்டாக இருந்தானுங்க. எங்கள் மெடிக்கல் காலேஜ் பசங்க சும்மா சொல்லக்கூடாது, உடனே கட்சி மாறினானுங்க. அதே தான் அவ்வளோதான். நம்ம நினைச்ச மாதிரி என்னங்க, நம்ம நான் நினைச்ச மாதிரி நீங்கள் தான் வந்துருக்கீங்க பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி பாருக்கிறோம் ஓ ஆஃப்டர் ஆல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி போயிட வேண்டியதுதான். இதில் என்ன இருக்குது? கலைஞர் இதுக்கெல்லாம் தான் அவரே எழுதியிருக்கார் பல விஷயங்களை. அவர் வந்து அந்த காலத்துலேயே இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டால் பதில் சொல்கிறதுக்கு அவரே பதில் கொடுத்துருக்கார். அரசியலில் நிரந்தர பகை ஒன்றும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் அவரே சொல்லி கொடுத்துருக்கார்.
அது இப்ப அமித்ஷா அவர்கள் வந்து சந்திரபாபு நாயுடு வந்து எதிர்த்ததுக்கு இப்போ ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி இருக்கு. உள்துறையை வந்து சந்திரபாபு நாயுடு கேட்கறதா ஒரு தகவல் வேலை இருக்கு.
ஏங்க முக்காவ பெரிய பதவியெல்லாம் அவங்க ரெண்டு பேரும் கேட்டு வாங்கிக்குவாங்கங்க. அது போக இவங்க இன்னும் பத்து ஒரு ரெண்டு எம் எம்பி இருக்கிற மூணு எம்பி இருக்கிற கட்சியெல்லாம் சேர்த்துருக்காங்க. அவங்களாம் சும்மா வந்து சேருவாங்க, எனக்கு தான் கொடும்பாங்க. அவ்வளோ பேத்துக்கும் கொடுத்துட்டு கடைசியில் பார்த்தாக்கா இவர் வந்து இது வீட்டு காவல்துறை காவலுக்கு இருக்கிற ஆட்கள் அப்பாயின்மெண்ட்டு, அப்புறம் வந்து ரோடு போடுற தொழிலாளிகள் டிபார்ட்மெண்ட்டு, இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன இதுதான் இலாக்காக்கள் தான் இவங்க வச்சுக்க வேண்டியதாக இருக்குது. மோடிக்கு வந்து மிஞ்சி போனாக்கா ஏர்போர்ட் இது இன்சார்ஜ் கொடுப்பாங்க, விமான சேவை போக்குவரத்து, அது பிளேன் கிளேன் போய் ஏறதுக்கு வசதியாக இருக்குது, அந்த போஸ்ட் ஏதாவது கொடுத்தா கொடுப்பாங்க. பிரைம் மினிஸ்டர் வித் ஏர்போர்ட் இது ஏவியேஷன், அது ரெண்டையும் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்ப சபாநாயகர் இருக்கு, இப்ப நான் மற்ற துறைகள்லாம் வேற இருக்கு இன்னும், அதுக்கெல்லாமே கூட
சபாநாயகர் வந்து சந்திரபாபு கேட்குறாரு, நிதிஷும் கேட்குறாருன்றாங்க.
ஏன்னா சபாநாயகர் வந்து இந்த இந்த மாதிரி மைனாரிட்டி அரசு இருக்கிற இடத்துல சபாநாயகர் ரோல் மிகப்பெரியது. அவர் பார்த்து கை காலை கையை ஆட்சி விட்டாருன்னா க ஆட்சி போயிடும். அதை அவங்க ரெண்டு பேரும் கேட்குறாங்கங்கிறது கஷ்டம்தான். ஆனால் இதெல்லாம் வந்து பத்திரிகை ஊடகங்கள் வந்து இந்த மாதிரி எழுதி பொருளை கிளப்பிக்கிட்டு இருக்காங்களாங்கிறது இருக்குது. ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. முதல் பார்லிமெண்ட்டு ரொம்ப அமைதியாக போகும். நல்லா இருக்கும். ஆனால் மோடி முதல் மாதிரி ஜாலியாக இருக்க முடியாது. அதானி வீட்டிலே இருந்துக்கிட்டு ஆட்சி பண்ணுறதெல்லாம் நடக்காது.
இப்போ வழக்கறிஞர் கபில் சிபல் அவர்கள் வந்து கடவுள்லாம் கூட்டணி வைக்கிறது பழக்கம் உண்டா அப்படின்லாம் கேட்டிருக்கிறாரு. கடவுளுக்கு அப்படி இருக்கா அப்படின்னு.
ஏதோ தெரியாதனமாக சொல்லிவிட்டாங்க, அதுக்காக அதை பிடிச்சிட்டு உயிர் எடுக்காதீங்க, நானே கடவுள்னு சொல்லி பார்த்தேன். அது மன அழுத்தத்தின் காரணமாக அவர் சொன்னதை நான் ஏற்கனவே சொன்னேன். அது அவருக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அவருக்கு அந்த ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறாருனாவே எலெக்ஷன் கமிஷனுடைய கருணையில தான் ஜெயிச்சிருக்காரு, இல்லாட்டி அவர் தோற்று போயிருப்பாருன்னு என்னுடைய சந்தேகம். தோற்று போயிருப்பாருங்கிறது என்னுடைய சந்தேகம். ஏன்னா வாரணாசிக்கு பக்கத்தில் இருக்கிற தொகுதியெல்லாம் தோற்றுருக்காங்க. இவரும் அது மிக குறைவாக நாலு ரவுண்டு வரல ஒரு பின்னணியில் நிற்கிறார். நாமளே தோற்றுருவோங்கிற பயம் வந்ததுனால தான் காவி வேஷமெல்லாம் போட்டு வந்து போய் கடல் கடல் ஓரத்தில் உட்காந்துட்டார். என்னடா ஆக போகுது, என்னை காப்பாற்று என்னை காப்பாற்றுங்கிற அளவுக்குள்ள போயிட்டார். நியாயமாக அவர் எங்கே போய் உட்காந்துருந்துருக்கணும்? அவர் கட்டின ராமர் கோயிலெல்லாம் போய் உட்காந்துருக்கணும். அப்பயே சொன்னாங்க, ராமர் கோயில் கட்டும்போது சொன்னாங்க, பட்டாபிஷேகம் நடக்கிற போது கை கை வரம் வாங்கி காட்டுக்கு அமிச்சா. அதே மாதிரி தான் பட்டாபிஷேகம் வர்ற நேரத்தில் மக்கள் மைக்கில் மக்களுங்கிற கையை இந்த ராமனை இந்த மோடிங்கிற ராமனை காட்டுக்கு அமிச்சிட்டாங்க. ராமருக்கு யாராவது கோயில் கட்டுவாங்களா? ஒரு பீடை பிடிச்ச சாமி, ஒரு அதிசயம் கட்ட ஆசாமி, அந்த ஆளுக்கு போய் அவனா கோயில் கட்டுவாங்க. கோயில் கட்டினாரு, ராமர் மாதிரியே வனவாசத்துக்கு போயிட்டார்.
இப்போ யோகி ஆதித்யநாத்தோட பதவிக்கும் வந்து இப்போ அங்கே த அவருக்கு இருக்கிற பதவியும் வந்து மாற்றம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வரப்போகுது.
அவரை ஒழிச்சு கட்டுறதுல மோடி இப்போ வந்து தீவிரமாக இருக்கு. ஏன்னா இவருக்கு இவ்வளோ பெரிய செட்பேக் வந்தது காரணம் உத்தரப்பிரதேச தோத்தது தான் காரணம். உத்தரப்பிரதேசத்தில் மோடி ஆதித்யநாத்தை வேலையை காட்டிட்டார். நான் முதலே சொல்லிட்டேன், ஆதித்யநாத் வேலை காட்டினதுனால தான் அங்கே எவ்வளோ பெரிய தோல்வி. அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக மைனாரிட்டி கட்சியாக மாறுறது காரணம்.
அது இப்போ பிரதமர் முதல்வராக அவர் தானே இருக்கிறாரு. அது ஒரு விஷயம்.
அவன் முதல்வராக இருக்கார். இப்போ வந்து மோடி வந்து அவரை ஓரம் கட்டுறதுக்கு பார்ப்பார். முதல்ல தன்னை ஸ்திரப்படுத்திக்கணும். இன்னைக்கு ஆதித்யநாத்தை முறைச்சிக்கிட்டாருன்னு வச்சுங்க, கட்சிக்குள்ளார நாளைக்கு வந்து அவரை நம்பிக்கையில்லா தீர்மானம் கட்சிக்குள்ளாரே கொண்டு வந்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அதுக்கும் சான்ஸ் இருக்குல்ல. இப்போ இரநூ இரநூத்தி நாற்பது பேர் இருக்காங்க. அதில் ஒரு முப்பது நாற்பது பேராவது ஆதித்யநாத் ஆளுங்க ஒரு இருபது பேராக இருக்க மாட்டான். அதே மாதிரி அமித்ஷாவுடைய ஆட்கள் ஒரு இருபது பேர் இருக்க மாட்டாங்க. ஒரு நாற்பது பேர் சேர்ந்து மோடி வேணாம்னாங்கன்னு ஒரு கதி என்ன ஆகுது? உட்கட்சி குழப்பம் வந்துருச்சுங்க ஏற்கனவே. It's all the way, it's already there.
உத்தரப்பிரதேச தோத்ததுக்கு தோத்ததுக்கு காரணம் ஆதித்யநாத் பண்ண இது காலவாரி விட்டது. அதுக்கப்புறம் அமித்ஷா உங்க மேலே கோபமாக இருக்கிறார். நிதின் கட்கரி த வெயிட் பண்ணிட்டு இருக்கார். எல்லாரும் சேர்ந்து இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில க தலை மேலே ஒரு கத்தியில பல கத்தி தொங்கிக்கிட்டு, தலை முதுகு க கழுத்து எல்லா பக்கமும் கத்தி தொங்கிக்கிட்டு இருக்குது. இதுதான் இன்னைக்கு அவருடைய நிலைமை. பாவமா இருக்கு.
அது இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரே கட்சி அந்த அந்த அளவுக்கு போய் இந்த மாதிரியான ஒரு நிலைமை.
ஒரே கட்சிங்கிற நிலைமையும் போய் பல கட்சி ஆட்சிக்குள்ள வந்துருச்சு. ஒரே நாடு ஒரே கட்சி அப்படிங்கிறதான் சொல்லிட்டு இருந்தாரு. இன்னைக்கு என்னாச்சு? பல கட்சி சேர வேண்டிய நிலைமைக்கு வந்துருச்சு. என்னைக்கு ராமர் கோயில் இருக்கிற இடத்துல அவரை தோக்கடிச்சாங்க, அன்னைக்கே இந்துத்துவம் அடிபட்டு போச்சு.
ராமர் கோயில் கட்டியுமே வந்து ராமரே கைவிட்டுட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒன்று.
ராமர் கோயில் கட்டினா இதுதான் அவனுக்கு புருவாகி போச்சு. அந்த கோயிலுடைய மரியாதை எதோட போட்டுருவோம். கோயிலை கட்டினா அந்த ஆள் காலியானான், அவ்வளோதான். எப்பவுமே அது ஒரு பீடன்னு ஒன்று இருக்குங்க. இப்போ திருமண மண்டபங்களில் சில மண்டபங்கள் தான் பெருசாக இருக்கும், நல்லா பிரபலமாக இருக்கும், டிமாண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அங்கே கல்யாணம் பண்ணால் அந்த க தம்பதிகள் நல்லா சந்தோஷமாக வாழ்கிறாங்கங்கிற ஒரு பேர் இருக்கும். ராசியான கல்யாண மண்டபங்கிற பேர் இருக்கும். இப்போ வந்து இப்போ பாருங்க, காமராஜர் அரங்கம் இருக்கு இல்லையா, அதில் வந்து மூப்பனாருடைய சமாதி அங்கே வச்சதில் அங்கே கல்யாணங்களே இப்போ நடக்க நின்று போச்சு. யாரும் வரமாட்டேங்கிறாங்க. காமராஜர் அரங்கத்தில் இருக்கிற அந்த மூப்பனாருடைய சமாதி அந்த இடத்துல இருந்து எடுத்துடலாங்கிற பிளான்ல இருக்காங்க.
ம்.
காரணம், அது மண்டபத்தில் திருமணங்கள் நடக்குது, மங்களகரமான விஷயங்கள் அங்கே நடக்க மாட்டேங்குது. அது மாதிரி ஒரு மங்களகரமான சாமிகளுக்கு தான் நீங்கள் கோயில் கட்டணும். ராம ஒரு பீடம் பிடிச்ச சாமி, வாழ்நாள் பூரா சோகத்தில் இருந்தோம், பொண்டாட்டியால் அடிச்சு பசங்களால் அடித்து விரட்டப்பட்டு தற்கொலை பண்ணிட்டு செத்தவன், அவனுக்கு போய் கோயில் கட்டுவாங்களா யாராவது? கட்டினாரு. கடைசி கால விஷயமா மாறி போச்சு.
சரி சார், உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.